சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கண்டக்டராக வேலை பார்த்தது, மூட்டை தூக்குன வேலை பார்த்ததெல்லாம் நம்மள நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் உலகநாயகன் கமல்ஹாசன் சலூன் கடையில் வேலை பார்த்தது நம்மள நிறைய பேருக்கு தெரியாது. இதை மறக்கக்கூடாதுன்னா வறுமையின் நிறம் சிறப்பு படத்தில் சலூன் கடைக்காரர் கேரக்டர்னு நடிச்சிருப்பாரு. தன்னோட மகனை வீட்டில் வேலை பார்க்குறவங்களே கடத்த ட்ரை பண்ணியிருப்பாங்க. இதை பேஸ் பண்ணி தான் மகாநதி கதையவே எழுதியிருப்பாரு கமல்ஹாசன். எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெயலலிதா இவங்க எல்லாருக்கும் டான்ஸும் சொல்லி கொடுத்துருக்காரு. 65 years of Kamalism.
ஆரம்பிக்கலாங்களா?
கமல்ஹாசனோட உண்மையான பேரு பார்த்தசாரதி. இந்த விஷயம் நிறைய மக்களுக்கு எப்ப தெரிய வந்துச்சுன்னா ஸ்ருதிஹாசன் நீங்களும் வெல்லலாம் ஒரு கோடி ப்ரோக்ராம்ல பார்ட்டிசிபேட் பண்ணப்பதான். அந்த ப்ரோக்ராம்ல பார்ட்டிசிபேட் பண்ணும்போது ஃப்ரெண்ட் ஃபோன் கால் ஆப்ஷனை யூஸ் பண்ணி கமல்ஹாசன் சாருக்கு கால் பண்ணி 1921 எந்த எலிஃபண்ட் சுப்பிரமணிய பாரதியாரை அட்டாக் பண்ணுச்சுன்னு கொஸ்டின் கேட்க அதுக்கு அந்த ஆன்சரை அவர் எந்த மாதிரி கன்வே பண்ணியிருப்பாரு பாருங்க.
In 1921, which temple elephant struck Subramanya Bharati?
அப்பா, எனக்கு எல்லா வீட்லயும் 3 பேர் வைப்பாங்க பிள்ளைகளுக்கு. அதுல வந்து ஒரு பேரு அம்மா வீட்டுல இருந்து வைப்பாங்க, அப்பா வீட்டுல இருந்து வைப்பாங்க. அதுல ஒரு பேர் எனக்கு வச்சது வந்து பார்த்தசாரதி.
ஓ, ஓகே சார்.
ஆமா, என்னை வந்து திட்டணும் போது எங்க அம்மா, ஏய் பார்த்தசாரதி இங்க வாடா அப்படிம்பாங்க.
அப்படிங்களா சார்? ஓ, இது எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்.
ஒரு விஷயத்துக்கு பிரில்லியண்டா ஆன்சர் கொடுக்கறதுக்கு கமல்ஹாசன் சாரால மட்டும்தான் முடியும். கமல்ஹாசன்ற பேரை அவங்க அப்பா தான் அவருக்கு வச்சிருப்பாரு. எதுக்காக இந்த பேர் வந்துச்சுன்றதுக்கு நிறைய ரீசன் சொல்லியிருப்பாங்க. அதுல ஒண்ணு, கமல்ஹாசனோட அப்பா ஸ்ரீனிவாசன் சுதந்திர போராட்டத்தப்ப ஜெயிலுக்குள்ள இருந்தப்ப அப்போ ஒரு ஃப்ரெண்டை மீட் பண்ணாங்க. அவங்க பேரு ஹாசன்றதுனால தன்னோட பையனுக்கும் அதே பேரை வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கமல்ஹாசன் ஒரு பிபிசி இன்டர்வியூல இதெல்லாம் வெறும் ரூமர்னு சொல்லியிருப்பாரு.
Think it is a story, or I don't think it's an incident.
அது மட்டும் இல்லாம எதுக்காக அவருக்கு இந்த பேர் வந்துச்சுன்றதையும் சொல்லியிருப்பாரு.
Hassan being a derivative to the word Hasya, Hasya, and which means the man who smiles like Krishna, man who smiles like the moon.
Kalathur கண்ணம்மாவை தொடர்ந்து நிறைய படங்கள்ல சைடு ஆர்டிஸ்டா நடிச்சிருக்காரு. டிகேஎஸ் நாடக சபால கலந்துக்கிட்டு தன்னோட ஸ்கில்லை டெவலப் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் கொரியோகிராஃபர் தங்கப்பன் கிட்ட அசிஸ்டண்டா ஜாயின் பண்ணி வேலை பார்த்துருக்காரு. அந்த டைம்ல முறையா பரதநாட்டியமும் கத்துக்கிட்டு இருந்திருக்காரு. அதோட அரங்கேற்றத்தப்ப தான் காலில் அடிபட்டு அவரால் டான்ஸ் ஆட முடியாம போயிடுது. அதனால வேலைக்கும் போக முடியல. அந்த டைம்ல தான் ஒரு சலூன் கடையில வேலை பார்க்குறாரு. இதை மறக்கக்கூடாதுன்னு வறுமையின் நிறம் சிவப்பு படத்துல சலூன் கடைக்காரர் கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு.
எந்த நிறம் இருந்தாலும் அவை யாவும் ஒரே தரமன்றோ? இந்த நிறம் சிறிதென்றும் இஃது ஏற்றம் என்றும் சொல்லலாமோ?
இதுல இருந்து ரெக்கவர் ஆகி தன்னோட கரியரை ரீஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. நான் ஏன் பிறந்தேன்ற படத்துல எம்ஜிஆருக்கும், சவாலே சமாளி படத்துல சிவாஜிக்கும், அன்பு தங்கை படத்துல ஜெயலலிதாவுக்கும் டான்ஸ் கொரியோகிராஃபி பண்ணியிருப்பாரு.
Actor, director, producer, screenplay writer, choreographer, lyricist, playback singer, politician இப்படின்னு பல அவதாரம் எடுத்தவர். ஒரு நாள் ஒரு புதுசாக ஒரு ஸ்கிரிப்ட் எழுதலாம் அப்படின்னு உட்காந்துருக்காரு. அந்த டைமில் அவங்க வீட்டில் வேலை பார்க்குறவங்களே பணத்துக்காக அவர் படத்தை பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் எதிர்ச்சியாக கமல்ஹாசனுக்கு தெரிய வந்திருக்கு. அந்த டைமில் அவங்கள கொலை பண்ண கூட நான் ரெடியாக இருந்தேன் அப்படின்னு அவரே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார். அந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் அவர் எழுதின கதை தான் மகாநதி. இந்த கதை நான் எழுதுனது இல்லை, பயத்தினால தானா உருவானதுன்னு அவரே மென்ஷன் பண்ணி சொல்லியிருப்பாரு. டெவில்ஸ் கிச்சன்ற ஃபேமஸான டூரிஸ்ட் ஸ்பாட்டை குணா கேவன்னு மாற்றி சொல்ல வைக்க கமல்ஹாசன் சாரோட நடிப்புனால மட்டும்தாங்க முடியும். இந்த படத்துல இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஃபர்ஸ்ட் டைம் தமிழ் இண்டஸ்ட்ரியில ஸ்டெடி கேமராவை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனாலேயே இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது பாக்ஸ் ஆஃபீஸில் கொஞ்சம் அடி வாங்கிடுச்சு. ரஜினிகாந்தோட தளபதி படமும் ரிலீஸ் ஆயிடுச்சு. உடனே கமல் சார் தான் பெருசு, ரஜினிகாந்த் தான் பெருசுன்னு ஃபேன்ஸ்லாம் அடிச்சுக்கிட்டு வர வேண்டாம். இவங்க ரெண்டு பேரும் காம்போல கிட்டத்தட்ட 13 படங்கள் நடிச்சிருக்காங்க. ரெண்டு டாப் ஹீரோஸ் சேர்ந்து நடிச்சு அதிகமான படங்கள் இது வரைக்கும் தமிழ் இண்டஸ்ட்ரியில வரல. மஞ்சுமல் பாய்ஸ் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் குணா படத்தை திரும்ப ரீ ரிலீஸ் பண்ணலாம்னு பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கான காப்பிரைட் இஷ்யூ இருக்கனால இப்போதைக்கு அந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. மைக்கேல் மதன காமராஜன் படத்துல தான் ஃபர்ஸ்ட் டைம் ஸ்க்ரீனில் லேப்டாப்பை காமிச்சிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி 1986ல் ஃபர்ஸ்ட் டைம் ஸ்க்ரீனில் கம்ப்யூட்டரை விக்ரம் படத்தில் காமிச்சிருப்பாங்க. மைக்கேல் மதன காமராஜர் படத்துல தான் மார்பிங் டெக்னாலஜியை ஃபர்ஸ்ட் டைம் தமிழ் இண்டஸ்ட்ரியில் கொண்டு வந்திருப்பாங்க. டால்பி சவுண்ட் சிஸ்டமை ஃபர்ஸ்ட் டைம் தமிழ் சினிமாவில் கொண்டு வந்தது குருதி புனல் படம். அதே மாதிரி அனிமேஷனை ஃபர்ஸ்ட் தமிழ் இண்டஸ்ட்ரியில கொண்டு வந்த படம் தான் ராஜபார்வை. பாட்டிலேயே லைவ் ரெக்கார்டிங் பண்ணாலும் ஒரு படத்தை நல்லா எடுக்க முடியும்னு சொல்லியிருந்த படம் தான் ஹேராம், விருமாண்டி படங்கள். அதிகமான நேஷனல் அவார்டு வாங்கின ஒரே ஹீரோ யாருன்னு கேட்டால் அது கமல் சார் தான். சும்மா கதை இருக்கு, ப்ரொடியூசர் இருக்காரு, நடிச்சு கொடுத்துட்டு போறதா நம்ம வேலை அப்படின்னு இல்லாம ஒவ்வொரு கதையிலையும் புது புது விஷயங்களை கொண்டு வந்து சினிமா மேல அவருக்கு இருக்க காதலை சொல்லாம சொல்லியிருப்பாரு. இவரோட பல படைப்புகள் அந்தந்த டைம்ல கொண்டாடப்படலைனாலும் இதெல்லாம் இல்லைன்னா Tamil cinema is nothing. So let celebrate many many years of Kamal Haasan. இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.